Hello friends, welcome to spoken English class. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான spoken english sentences. இப்போது யாராவது ஒருத்தர் எங்கே அப்படின்னு கேட்போம். ரம்யா அப்படின்னு ஒருத்தங்க எங்கே, இதை எப்படி கேட்கலாம்? Where is Ramya? Where is Ramya அப்படின்னா ரம்யா எங்கே. வேர் is he அப்படின்னா அவன் எங்கே. வேர் is she, அவள் எங்கே. அவன் வீட்டில் சும்மா தான் இருக்கான். அவன் வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கான், அவன் வீட்டில் சும்மா தான் இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். He is idle at home. He is idle at home. இதை பற்றி நான் கவலைப்படுறது இல்லை. I am not bothered about it. I am not bothered about it. இதை பற்றி நான் கவலைப்படுறது இல்லை. இது கிழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு it's Don. It's Don. நீ ஏன் சீக்கிரம் திரும்பிட்ட? நீ ஏன் சீக்கிரம் திரும்பி விட்டாய்? Why did you come back soon? Why did you come back soon? Come back அப்படின்னா திரும்ப வர்றது, சூன் சீக்கிரமாக, வை அப்படின்னா ஏன் அப்படின்னு அர்த்தம். நீ சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை. நீங்க சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை அப்படின்னு சொல்றதுக்கு you are hundred percent correct. You are hundred percent correct. அவளோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. நம்ம யாருக்காவது கால் பண்ணும்போது சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அவளோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. Her phone is switched off. Her phone, அவளுடைய ஃபோன், is switched off. உன்கிட்ட தான் கேட்குறேன். I am asking you. I am asking you. அங்கே போகாத போகாதன்னு உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன் அப்படின்னு சொல்லுவோம். How many times did I tell you not to go there? How many times, எத்தனை தடவை, எத்தனை முறை, did I tell you, நான் சொன்னேன், not to go there, அங்கே போகாதன்னு. அவன் தூங்கிட்டு இருக்கானா? Is he sleeping? Is he sleeping? அவர் இப்போ இங்கே இல்லை, அவன் இப்போ இங்கே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு he is not here now. He is not here now. Now இப்போது. நான் டிவி பார்த்துட்டு இருக்கேன். நான் டிவி பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு I am வாட்சிங் டிவி. எனக்கு உன்கிட்ட பேச பிடிக்கல. I don't like to talk with you. I don't like to talk with you. வேகமாக போகாத. Don't go fast. Don't go fast. எனக்கே தெரியாது. I don't know myself. I don't know எனக்கு தெரியாது. I don't know myself எனக்கே தெரியாது. இப்போ நம்ம இதுவரைக்கும் பார்த்த சென்டென்ஸ்லேருந்து ஒரு சின்ன டெஸ்ட். நாலு வாக்கியங்கள் இங்கே இருக்குது. இதை நம்ம இங்கிலீஷில் எப்படி பேசுவோம் அப்படிங்கிறத சொல்லி பாருங்க. நீ ஏன் சீக்கிரமாக திரும்பிட்ட?
அவளோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அங்கே போகாத போகாதேன்னு உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன்? எனக்கே தெரியாது. இந்த வாக்கியங்களை இங்கிலீஷில் எப்படி பேசணும் பேசி பாருங்க. Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.